கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 34வது சங்கீதம் 22ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. ஆண்டவர் பாருங்க, ஊழியக்காரர்களுக்குன்னே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். தமது ஊழியக்காரர் என்று போடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஊழியம் செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் ஆண்டவருடைய ஊழியக்காரர்களா என்றால் இல்லை என்பதை என்னால் தைரியமாக சொல்ல முடியும். வேத வசனத்திற்கு ஒத்துவராத காரியங்களை சொல்லி, வேத வசனத்துக்கு ஒத்துவராத காரியங்களை பேசி, நானும் ஆண்டவருடைய இறைபணியாளன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். வேதம் சொல்லுகிறது, நான் உண்மையாகவே கர்த்தருடைய ஊழியனாக இருந்தால் என்னுடைய ஆத்துமாவை அவர் மீட்டுக் கொள்வார், கரைதிரையற்றவர்களாக என்னை அவர் காத்து கொள்வார். இப்படி சொல்லிட்டு அவர் சொல்றார் பாருங்க, அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. யாரை? ஆண்டவரை நம்ம முழுமையா நம்பியிருந்தா நம் மீது குற்றம் சுமத்துவதற்கு நிறைய பேர் எத்தனை பண்ணி கொண்டிருக்கலாம். அவன் தான் இதுக்கு காரணம், அவன் சொல்லிதான் இது நடக்குது, அவனாலதான் இது, அவன் இப்படி நம் மீது பொறாமை கொண்டவர்கள் நம்மை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நம் மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை கூறுவதற்கு எத்தனை பண்ணுவார்கள். நம் மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு முயற்சி பண்ணுவார்கள். இல்லாத ஒன்றை கூட சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆண்டவரை நம்புறவனா இருந்தா எத்தனை பேர் இல்லாத ஒன்றை சொல்லிக் கொண்டிருந்தாலும் குற்றம் அவர்கள் மேல் சுமராதபடி காத்து கொள்ளக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தை. எத்தனை இல்லாதவைகள் வந்தாலும் குற்றம் சுமராதபடி காக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஆத்துமாக்களை மீட்டுக் கொள்வது மாத்திரமல்ல, எங்கள் மீது குற்றம் சுமராதபடி காத்துக் கொள்கிறவராய் இருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதை நாங்கள் தொடர்ந்து அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.